முன்னூறு நாளாகியும் vidamuyarchi அப்டேட் விடாமல் டிமிக்கி கொடுப்பதா? லைகாவுக்கு ajith ரசிகர்கள் கொடுத்த வார்னிங். vidamuyarchi திரைப்படத்தின் அப்டேட்டை வெளியிடாமல் அமைதி காத்து வரும் லைகா நிறுவனத்திற்கு ajith ரசிகர்கள் நூதன முறையில் வார்னிங் கொடுத்துள்ளனர். அஜித்தின் அறுபத்தி இரண்டாவது திரைப்படமான vidamuyarchi கடந்த ஆண்டு மே மாதம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. அஜித்தின் பிறந்த நாள் அன்று வெளியிடப்பட்ட போஸ்டரில் இப்படத்தை மகிழ் திருமேனி இயக்க உள்ளதாகவும் இப்படத்திற்கு அனிருத் இசையமைப்பார் என்றும் லைகா நிறுவனம் அறிவித்திருந்தது. அந்த அப்டேட் வெளியாகி ஐந்து மாதங்களுக்கு பின்னர் தான் அப்படத்தின் ஷூட்டிங்கை தொடங்கினார். கடந்த அக்டோபர் மாதம் அஜர்பைஜான் நாட்டில் vidamuyarchi பட ஷூட்டிங் தொடங்கியது. vidamuyarchi திரைப்படத்தில் அஜித்துக்கு ஜோடியாக த்ரிஷா நடிக்கிறார். மேலும் வில்லனாக ஆரவ் மற்றும் அர்ஜுன் நடிக்கும் இப்படத்தில் ரெஜினா கேசன்ட்ராவும் முக்கிய ரோலில் நடிக்கிறார். இப்படத்தின் பெரும்பாலான படப்பிடிப்பு அஜர்பைஜான் நாட்டில் நடைபெற்று முடிந்துள்ளது. எஞ்சியுள்ள படப்பிடிப்பை சென்னையில் நடத்தி முடிக்க திட்டமிட்டு உள்ளனர். இப்படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு விரைவில் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வழக்கமாக ajith படம் என்றாலே அப்டேட் அவ்வளவு சீக்கிரம் வந்துவிடாது. கடைசியாக அவர் நடிப்பில் வெளிவந்த வலிமை, துணிவு போன்ற படங்களின் அப்டேட்டுகளை வாங்க ரசிகர்கள் படாத பாடுபட்டனர். இதே நிலைதான் தற்போது vidamuyarchi படத்திற்கும் நிலவி வருகிறது. அப்படத்தின் அப்டேட்டை கடந்த முன்னூறு நாட்களாக வெளியிடாமல் உள்ளது லைகா. இதனால் கடுப்பான ரசிகர்கள் அதற்கு நூதன முறையில் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் ajith நடித்துள்ள வாலி திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆகியுள்ள நிலையில் அப்படம் பார்க்க தியேட்டருக்கு வந்த ரசிகர்கள் சிலர் கையில் ஒரு பேனரை கொண்டு வந்திருந்தனர். அந்த பேனரில் vidamuyarchi படத்தின் டைட்டில் வெளியிட்டு முன்னூறு நாள் ஆச்சு, படத்தோட அப்டேட் என்னாச்சு என எழுதியுள்ளனர். அது மட்டுமின்றி லைகாவை காணவில்லை, கண்டுபிடித்து தருபவர்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளனர். அந்த பேனர் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.